அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 31ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 17ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளானது மார்ச் மாதத்தின் கடைசி நாளாக இருக்குது. அதாவது இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 31ஆம் தேதி, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதி வந்துடும். இப்போ எல்லாருக்குமே இந்த மார்ச் மாதம் முழுக்க நல்லா தான் இருந்ததா, எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் போயிட்டு இருந்ததா, யாருக்கும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லையா, மனக்கசப்பும் இல்லையா, இல்லை கடன் பிரச்சனையினால கஷ்டப்படலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு வந்து குறைவு தான். ஏன்னா யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை நான் சொன்ன லிஸ்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக வந்து இருந்திருக்கும். இது போல் பிரச்சனை இனிமேல் நமக்கு வந்து வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணமும் இருந்திருக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதாவது பர்சனலாகவும் இருக்கலாம். இப்போ வந்து கணவர் வந்து வேற ஒரு பொண்ணோட ஒரு இல்லீகலாக அஃபேர் வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அது நமக்கு விரும்பாமல் இருந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் சந்தித்த மாதிரி கூட நம்ம இந்த மாதத்தில் வந்து பார்த்துருக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிக்கு, அதாவது அந்த மனைவிக்கு வந்து அவ்வளோ ஒரு மன அழுத்தத்தை வந்து கொடுக்கும். என்னடா இதெல்லாம் இப்படி வாழ்க்கையே இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நினைப்பாங்க. நான் வந்து இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ஏன்னா எனக்கு ஒரு சகோதரி வந்து அவங்களுடைய பிரச்சனையை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுங்க, இனிமேல் வந்து எனக்கு இந்த மாதிரி மனக்கசப்பு வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னு வந்து என்கிட்ட பர்சனலாக வந்து கேட்டுக்கிட்டாங்க. அதுக்காக தான் இந்த உதாரணத்தை வந்து சொன்னேன். அதாவது இந்த அளவுக்கு டீப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்படி யார் எந்த மாதிரி கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, இனி அது நடக்கக்கூடாது, என் வாழ்க்கையில் இனிமேல் அது மாதிரி ஒரு நிகழ்வு வரவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. எப்போதுமே இந்த மாதத்தின் முதல் தேதிங்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் மாதத்தின் இறுதி நாளுக்கும் வந்து கொடுக்கணும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குற நம்மளுடைய சகோதரிகள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும், ஒவ்வொரு மாதத்தின் நிறைவு நாள் அன்னைக்கும் நான் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்லுவேன். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இனி அந்த கஷ்டம் வந்து அடுத்த மாதம் தொடராது அப்படிங்கிறதுக்காக சொல்லுவேன். அது எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க, அங்கே தான் இன்றைக்கி நீங்கள் நைட்டு வந்து தங்குவீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, 10 மணி 11 மணின்னு எத்தனை மணிக்கு நீங்கள் தூங்கினாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செஞ்சிடணும். சரி, என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி, அன்ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ண போகிறோம். அப்போ பிளாக் கலர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பிளாக் இல்லை அப்படிங்கிறவங்க ப்ளூ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பேப்பரையும் பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திட்டு இந்த மார்ச் மாதம் முதல் தேதியிலேருந்து இந்த 31ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து கசப்பான அனுபவமாக இருந்தது, அது கடன் பிரச்சனையா, நோயா, இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த பர்சனல் இஷ்யூஸா, எதுவாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் அப்படியே வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இந்த பேப்பரில் வந்து எழுதுங்க. அதாவது பேராகிராஃபாகவும் எழுதலாம், இல்லை ஒன்றுங்கீழ ஒன்றாவும் வந்துட்டு நீங்கள் எழுதலாம். எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதலாம். கடன் பிரச்சனையால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த மாதிரி பர்சனலாக எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை வந்துச்சு, நாங்கள் வந்து ரொம்பவுமே வந்து பிரிஞ்சிருந்தோம், பேசாமலாம் விட்டுருந்தோம், அந்த மாதிரி வந்துட்டு எழுதலாம். சொந்தக்காரங்களோட வந்துட்டு இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எழுதலாம். எது பிரச்சனையோ அதை வந்துட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த லாஸ்ட் மந்த்து நிறைய வந்து உடம்பு சரியில்லாமையே தான் போச்சு. வீட்டில் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த சளி காய்ச்சல் தொல்லை ஏகப்பட்டது இருந்தது. நிறைய வந்து இதனால் மன உளைச்சலாச்சு. அப்போ அதெல்லாம் வந்து நான் இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணுவேன். நீங்கள் இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பேப்பரில் வந்து அப்படியே கொட்டி தீர்த்தரலாம். டைரியில் எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி வந்துட்டு இதில் நீங்கள் எழுதுங்க. இதில் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கணும். அதாவது உங்கள் முன்னாடி உங்கள் சகோதரி, உங்களுடைய தோழி, உங்களுடைய அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி எல்லாத்தையும் இந்த பேப்பரில் வந்து வார்த்தைகள் வடிவத்தில் நீங்கள் கொட்டி தீர்த்துருங்க. எழுதிட்டு இந்த எழுதுனதுக்கு கீழே ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. சின்னதாக, அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. ஃபுல் நேம் எழுதுங்க, வித் கேபிட்டல் லெட்டரோடு எழுதுங்க. இல்லை தமிழ் எழுதுகிற மாதிரி இருந்தால் அப்படியே எழுதிக்கலாம். இங்கிலீஷில் எழுதும்போது இனிஷியலோடையும் சேர்த்து எழுதுங்க. எப்பவும் சொல்கிறது தான், டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க. தேதி, மாதம், வருடம். வருடங்கும் போது 4 டிஜிட் வர மாதிரி எழுதிக்கணும். இப்போ இதுக்குள்ளே வந்து பிரச்சனைகள் அப்படின்னு எழுதுங்க, இல்லைன்னா ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதிட்டு கீழே வந்து கேன்சல் அப்படின்னு எழுதுங்க. CANCEL எல்லாமே கேபிட்டல் லெட்டர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. முதல்ல நம்மளுடைய ப்ராப்ளத்தையெல்லாம் எழுதிக்கிறோம். கீழே வந்து இப்போ நான் சொன்ன மெத்தடில் வந்துட்டு நீங்கள் போட்டுடுறீங்க. போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு உப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த உப்புக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் சமையலறையில் ஆல்ரெடி பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க பாருங்கள், அந்த கல்லுப்பையை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இதை எடுத்துட்டு நல்லா உங்களுடைய கையில் அழுத்தம் கொடுத்து பிடித்து என்னுடைய பிரச்சனைகள் யாவும் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பேப்பரில் வந்துட்டு அந்த கல்லுப்பு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பேப்பர் வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த பேப்பர் இருக்கும், அதுக்கு மேலே வந்து உப்பு இருக்கும். இப்போ கையில் ஏந்தின மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுனீங்க இல்லையா உங்களுடைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் வந்து அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த கடன் பிரச்சனை இல்லை, நோயெல்லாம் சரியாயிடுச்சு, பண கஷ்டம் இல்லை, கணவனும் நீங்களும் வந்துட்டு நல்லா ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கீங்க, இந்த மாதிரி அதாவது அந்த பிரச்சனைகள் எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். கற்பனை பண்ணிவிட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து அப்படியே மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பெல்லாம் கீழே சிந்தாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய தலகாணிக்கடியில் இந்த பேக்கெட்டை வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. நீங்கள் பாயில் படுத்து தூங்குவீங்க, பில்லோ யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அந்த பாய்க்கடியில் வச்சுக்கோங்க. இல்லை பெட்டில் படுத்து தூங்குவீங்க, பில்லோ யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா பெட்டுக்கடியில் வந்து வச்சுக்கோங்க. இப்படி எங்கே நீங்கள் தலை வச்சு படுப்பீங்களோ அதுக்கு அடியில் வந்துட்டு இது இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த நைட்டு முழுவதும் வந்துட்டு அது அப்படியே இருக்கணும். இப்போ நாளை காலையில் தூங்கி எழுந்ததும் முதல் வேலையாக காலையில் எழுந்த உடனேயுமே இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் டாய்லெட் இருக்கும் இல்லையா, டாய்லெட் இந்தியனாக இருந்தாலும் சரி வெஸ்டர்னாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய போட்டுருங்க. இத்தோட நேற்று நீங்கள் என்னென்னவெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் இனி உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நடக்காது. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் போன மாதம் பட்ட கஷ்டம் எதுவுமே இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து படமாட்டீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இது காலையில் இப்படி டிஸ்போஸ் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வந்து இந்த பேப்பரை தூக்கி அந்த டாய்லெட்டுக்குள்ளே போடுறீங்களோ அதன் பிறகு தான் நீங்கள் குளிக்கிற மாதிரி வரும். ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமா தான் இந்த பேப்பரை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது திரும்பியும் ஒரு முறை வந்து நீங்கள் குளிக்கிற மாதிரி வரும். அதனால் நாளைக்கு ஒரு நாள் ஞாபகமாக காலையில் எழுந்த உடனேயுமே நீங்கள் ரெஸ்ட் ரூம் போவீங்க இல்லையா, அப்போவே வந்துட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்குள்ளார போட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. இந்த மெத்தடு நம்மளுடைய சேனலில் மாதம் மாதம் அந்த கடைசி நாள் அன்னைக்கு ரெகுலராக வந்துட்டு சொல்லிட்டு வர ஒரு விஷயந்தான், புதுசு ஒன்றும் கிடையாது. இந்த மாதத்துலேயும் வந்துட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் புதுசாக வந்து நம்மளுடைய சேனலில் ஜாயின் பண்ணிக்கிங்க இல்லையா, அதனால் வந்துட்டு நீங்களும் பலன் பெறட்டுங்கிறதுனால தான் திரும்ப ஒரு முறை வந்து சொன்னேன். எல்லோரும் இன்றைக்கி இது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.